ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நயன்தாராவோட டாக்குமெண்ட்ரி வீடியோ ரிலீஸ் ஆகியிருக்கு. இந்த டாக்குமெண்ட்ரி வீடியோ ரிலீஸ் பண்ணுறது தான் இப்போ நயன்தாரா அவர்களுக்கும் அண்ட் தனுஷ் அவர்களுக்கும் இடையே ஒரு பெரிய இஷ்யூவே போயிட்டு இருந்தது. டாக்குமெண்ட்ரி வீடியோவில் நானும் ரவுடி தான் படத்துல இருந்து மூணு செகண்ட் வீடியோ யூஸ் பண்ணதுக்கு தனுஷ் அவர்கள் பத்து கோடி நஷ்ட ஈடு கேட்டதை தொடர்ந்து நயன்தாரா அவர்கள் ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அது சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக போயிட்டு இருந்தது. அண்ட் அந்த பிரச்சனைக்கு நடுவில் இப்போ அந்த டாக்குமெண்ட்ரி வீடியோவும் ரிலீஸ் ஆகியிருக்கு. அண்ட் அந்த டாக்குமெண்ட்ரி வீடியோவில் நம்ம தல அஜித் சாரோட ஃபேமிலி அந்த மேரேஜுக்கு போயிருக்காங்க. ஷாலினி மேம் அண்ட் தல அஜித் சாரோட டாட்டர் அண்ட் ஷாலினி மேமோட சிஸ்டர் அப்படின்னு இவங்க எல்லாருமே அந்த வெட்டிங் ஈவெண்ட்ல போயிருக்காங்க. அண்ட் அந்த கிளிப் தான் இப்போ சோஷியல் மீடியால நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாம் செம்ம ட்ரெண்டிங்காக பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல எந்த ஒரு ஈவெண்ட்டாக இருக்கட்டும் அண்ட் எந்த ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், நம்ம தல அஜித் சாரும் சரி அண்ட் தல அஜித் சார் ஃபேமிலியும் சரி கரெக்டாக அட்டன் பண்ணிடுறாங்க. அண்ட் இன்னொரு பக்கம் நம்ம தல Ajith sir shooting and bike racing, car racing அப்படின்னு அந்த ஒரு விஷயத்துல கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காரு. அண்ட் இப்போ குட் பேட் அக்லி படத்தோட ஷூட்டிங் செம்மையா போயிட்டு இருக்கு. அண்ட் குட் பேட் அக்லி படத்தோட shooting spot picture image also release ஆகிட்டு இருக்கு. அண்ட் இன்னமும் குட் பேட் அக்லி படம் பொங்கலுக்கு வருதா இல்ல விடாமுயற்சி பொங்கலுக்கு வருதா அப்படின்றது மிகப்பெரிய கன்ஃபியூஷனா இருக்கு. அண்ட் நிறைய பேர் குட் பேட் அக்லி தான் ஃபர்ஸ்ட் பொங்கலுக்கு வருது அண்ட் விடாமுயற்சி ரிலீஸ் டேட் தள்ளி போகுது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ லைக்கா சைட்ல இருந்து விடாமுயற்சி அப்டேட்டுக்காக ஃபேன்ஸ் எல்லாம் டே பை டே செம்ம வெயிட்டிங்ல இருக்காங்க. சீக்கிரமே லைக்கா சைட்ல இருந்து அந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை ரிலீஸ் பண்ணணும். ஏன்னா குட் பேட் அக்லி படத்துக்கு முன்னாடியே விடாமுயற்சி படம் ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆனிச்சு. ஸோ விடாமுயற்சி படம் தான் ஃபர்ஸ்ட் ரிலீஸ் ஆகணும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கறாங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நயன்தாரோட வெட்டிங்க்கு ஷாலினி மேம் அண்ட் ஷாலினி மேமோட டாட்டர் அப்படின்னு தல அஜித் சாரோட ஃபேமிலி மொத்தமா போயிருக்காங்க. அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.